நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு எப்பயுமே நம்ம பார்க்குறது வித்தியாசமான பார்வை தான் சார். மேஷராசிக்காரர்கள் என்றாலே ஒரு மேன்மையை தரக்கூடிய மேன்மையை எண்ணத்திலே உடையவர்களாகத்தான் மேஷராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, நமக்கு எதிர்வரக்கூடிய விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும்? பதினான்காம் தேதி தெரியும், சித்திரை மாதம் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்ராக்சிமேட்டாக பதினாலாம் தேதி பிறக்கிறது. ஆனால் எதில் பிறக்கிறது அப்படின்னா ராகு திசையில் பிறக்கிறது, சந்திரன் சுவாதியில் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் பிறக்கிறது. நம்ம அந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன, நமக்கு மேஷத்தில் சூரியன், சூரியன் உச்சத்தில், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மேஷராசி மேஷத்தில் சூரியன் உச்சம், அது அடுத்தது இரண்டில் குரு, நான்கில் செவ்வாய், ஆறில் கேது, ஏழில் சந்திரன். சுவாதி நட்சத்திரம்னு ஏழில் சந்திரன், பன்னிரெண்டில் சுக்கிரன் புதன், சனி ராகு. இதுதான் மெயின். இந்த விஷயங்கள் தான் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றன. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கணும், எதை பார்க்கணும்னா சூரியன் உச்ச, அடுத்த வருடம் முழுவதுமே சூரியன் உச்சம். நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம், எடுத்துக்கிறோம் அப்படின்னா இரண்டு மூன்று விஷயங்களை சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம். இந்த வருடம் அப்படின்னு பார்க்கச்சு, விசுவாச வருடம் பார்க்கச்சு ஒரு மாதத்தை மட்டுமல்ல. ஏன்னா அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு ப பத்து நாளைக்கு முன்னாடி நடந்தக்கூடிய சனி பயிற்சி எடுத்துக்கிறோம், அதற்கு அடுத்து நடக்கக்கூடிய குரு பயிற்சி எடுத்துக்கிறோம், பின்னாடி வரக்கூடிய ராகுகேது பயிற்சி எடுத்துக்கிறோம். இந்த மூன்று பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு தான் நாம அதிகமாக நம்மளுக்கு இம்பேக்டை தரக்கூடியது ஃபஸ்ட்டு சனி பயிற்சி. ஏன்னா சனி நமக்கு ஏழு நாட்டு சனியாக வருகிறான், அது இம்பேக்டை தரும். அடுத்தது குரு பயிற்சி. இதை ரெண்டையும் நம்ம அதிகமாக பார்ப்போம். ஏன்னா இந்த நான் வேற ஒரு காணொலியில் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க அந்த காணொலியை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் எப்படி இருக்கும்னு. இந்த நாலு பேர் உட்காந்து ஒரு இடத்துல கும்மி அடிக்கிறாங்க அப்படின்னுட்டு, சனி, ராகு, புதன், சுக்கிரன், நம்முடைய இரண்டாம் வீட்டு குடைவன் உச்சமாய் உட்காந்துருக்கான் பன்னெண்டில். அந்த பன்னெண்டு இடம் வந்து நிஜமான இடம், ஆனால் உச்சமாய் உட்காந்துருக்கான் இந்த வருடம் பிறக்கிற போது. இதனால் அந்த வீடு குருவனுடைய வீடு, பார்வை கேதுவனுடைய பார்வை இருக்குது. ஸோ அங்கே நாலு பேர் உட்காந்துருக்காங்க, சூரியன் அங்கே இருந்தார், அடுத்தது குருவனுடைய வீடு, கேதுவனுடைய பார்வை, இது அத்தனையும் இருக்குது. தப்பிச்சது செவ்வாய் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்வரக்கூடிய வருடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும்னா, முதல்ல சூரியன் பிறக்கிறதுனால, இந்த வருடம் பிறக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். சூரியன் உச்சத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நமக்கு நாலில் இருக்கார். அதனால் எடுத்த உடனே ஒரு கிரிக்கெட்டில் வந்து ஃபோரோ சிக்ஸோ அடிக்கிற மாதிரி எடுத்த உடனே நம்ம வந்து நல்ல ஷாட்டாக இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த உடனே ஷாட் அடிச்சிருவோம். ஆனால் அடுத்து வர அஞ்சு பாலை ஃபேஸ் பண்ணச்சே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் முதல் மூன்று மாதங்கள். ஏன்னா இந்த நாலு பேரும் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவர்கள் கொஞ்சம் ஏன்னா சனியும் ராகுவும் ஒரு இடத்துல உட்காந்தா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதுவும் ஏழு நாள் சனியாக வந்து உட்காந்துருக்கிறவர், அதனால கொஞ்சம் பாடுபடுத்திடுவார். அதற்கப்புறமா கொஞ்சம் தெளிஞ்சிடும். சார் இந்த நாகேஷ் சொல்கிற மாதிரி தெளிஞ்சிடும்னா அது பழகிடும்ன்றீங்களா? இல்லை இல்லை இல்லை, நிஜமாகவே தெளிவு பிறக்கும். ஏன்னா சூரியன் மூவ் பண்ணுறது, செவ்வாய் மூவ் பண்ணுச்சே தெளிவு பிறக்கும். இப்போது மெயினாக நம்ம ஒரு கணிக்கச்சே ஒரு பலனை எடு எதிர்பார்க்கச்சே சனியையும் எடுத்துக்கொள்ளும், குருவையும் எடுத்துக்கொள்ளும், சனி பயிற்சியும் எடுத்துக்கொள்ளும். சனி பயிற்சியினுடைய இதுவை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சனி பயிற்சி என்ன அந்த ஆஸ்பெக்டில் திங்க் பண்ணுறோம் நம்ம. இப்போது உடம்பு பூராவுக்குமே டாக்டர் அப்படின்னாலும் கண்ணுக்கு தனியாக டாக்டர் இருக்கார். உடம்பு பூராவும் டாக்டர்னு ஒருத்தர் போய் பார்க்கச்சு அதற்குரிய பலன் எப்படி சொல்வார்? தனியாக கண்ணை மட்டும் பார்க்கும்போது கண்ணை மட்டும் அவர் பார்க்கறது இல்லை, அது கனெக்டிவிட்டி, காது எப்படி இருக்குது, ஹார்ட் எப்படி இருக்குது, மண்டை எப்படி இருக்குது, இவ்வளோத்தையும் பார்த்து தான் சொல்கிறதுனாலும் ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிற போது அதனால தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம்னா ஒன்று ஒன்று ஸ்பெஷாலிட்டியாக பார்க்குறோம். ஒரு பயிற்சின்னு வரும்போது ஸ்பெஷாலிட்டி, இந்த வருடம்னு வரும்போது ஸ்பெஷாலிட்டி, இந்த வருடத்திற்கு எப்படி இருக்கும், ஒரு பயிற்சிக்கு எப்படி இருக்கும், அப்படி தான் நாம் பார்த்து பலன் சொல்கிறோம். அதனால தான் நீங்கள் சனி பயிற்சியும் பாருங்கள், அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி மேஜராக இருக்கக்கூடியது. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் நமக்கு அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? ஏன்னா ராகு திசையில் ஆரம்பிக்கக்கூடிய வருடம். அந்த ராகு திசையை நமக்கு ராகு பன்னெண்டில் உட்காந்துருக்கார், பதினொன்றாம் இடத்திற்கு பெயர போகிறார். நம்ம முதல் மூணு மாதம், அதனால தான் சொன்ன அந்த பயிற்சிக்குள்ளே அந்த மூணு மாதம் கொஞ்சம் நம்மளே போட்டு பார்த்துடுற மாதிரி தான் கொஞ்சம் காலங்கள் இருக்கின்றன. ஆனால் எதையுமே சமாளித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மக்கிட்ட இருக்குது. நான்காம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கார், இரண்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்கார். அதனால் எதைக்குமே கவலைப்பட வேண்டாம், சமாளிக்கக்கூடிய திறமை நம்மிடம் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் புலப்படுறது என்னதுன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருப்பவர்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு சான்ஸ் இருக்கு. அரசியல்வாதிக்கு நிச்சயமாக பிரச்சனை வரும். எடு எதிர்வரக்கூடிய காலத்தில் அரசியல்வாதிகளாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ரொம்ப, அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு பிரச்சனை அதிகமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் அந்த அரசியல்வாதிகள்லேயே சன் சூரியனுடைய அது ஐந்தாம் வீடு கேது வரும்போது சூரியனுடைய விஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, நம்முடைய பார்வை, அந்த பார்வை அதிகமாக இருக்குது. ரொம்ப முன்னேற்ற பாதையில் இருப்பவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தப்பிச்சிருவாங்க. ஒரே இடத்துல செக்கு மாடு மாதிரி சுற்றி வரவர்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது மெயினாக பார்க்கணும்னா மருத்துவத்துறை. மருத்துவத்துறை எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நமக்கு எட்டாம் வீட்டு குடைவன் நமக்கு அங்கு எட்டு, மேஷத்திற்கும் எட்டுக்கும் உடையவன் தான் செவ்வாய். செவ்வாய் நமக்கு இப்போதைக்கு மூணாம் இடத்துல இருக்கார், நாலாம் இடத்திற்கு அஞ்சாம் இடத்திற்கு வரப்போது, அதாவது செவ்வாயினுடைய மூமெண்ட் இருக்கிற போதெல்லாம் செவ்வாய் நல்ல இடத்துல வர்ற போது செவ்வாய் திசையில் நாம் இருந்தோம்னா, இன்னும் ஏழு வருஷம் செவ்வாயினுடைய திசை, செவ்வாய் நல்ல இடத்துல வர்றபோது நமக்கு நல்ல பலன் கை மேலே தெரியும் சார். அதாவது நமக்கு எனர்ஜி லெவலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் கொஞ்சம் நமக்கு ஏ ஏற்காத இடத்திற்கு செவ்வாய் வரப்போது அந்த எனர்ஜி லெவல் குறைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா, சனியும் செவ்வாயும் அந்த காம்பினேஷன் அப்படிங்கிற போது, அந்த காம்பினேஷனில் பார்க்குற போது மருத்துவத்துறை வளர்வதற்கும் அதில் உள்ள தொழிலாளிகளாகட்டும் முதலாளிகளாகட்டும் வருவது வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நம்முடைய நான்காம் வீடு இருக்கக்கூடிய அந்த வீடான சந்திரனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், நீர் நிலம் இதற்கு உட்பட்டு real estate business, construction business அடுத்த ஒரு வருடமாகட்டும் அதற்கு பிறகுமே தெரியும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷனை தண்டிப்பதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சனி பயிற்சி இதை கொடுப்பதற்கும் அடுத்து வரக்கூடிய குரு ராகு பயிற்சிகள் நம்ம எப்படி அப்படிங்கிறத அந்தந்த பயிற்சிகள்லையும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் நம்ம நம்மளால் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்காக தானே படிச்சிருக்கோம், பத்தாவது படிச்சிருக்கோம், இன்ஜினியரிங் படிக்கிறோம். ஏன்னா நம்ம ஏதாவது கற்றுக்கணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய இப்போது தெரிஞ்சுட்டா தான் ஒரு ஃபிக்ஸடில் போடுறோம், அது எவ்வளோ பலன் தரும் இல்லையா? ஒரு ஷேரில் போடுறோம், அது எவ்வளோ பலன் தரும், இதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லை? அதே மாதிரி தான் ஜாதகம். அதை தெரிந்து கொள்வதற்காக இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த மருத்துவத்துறை பார்த்தோம், மெயினாக construction business, real estate business இது கொஞ்சம் ஆசிலேஷனாக தான் இருக்கும். ஏற்றத்தாழ்வுகளை தரக்கூடியதாகத்தான் இந்த வருடமே இருக்கிறது. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வருடமே அப்படி தான் இருக்குது. ஆனாலும் நமக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்திற்கு, நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய குரு மூன்றாம் வீட்டுக்கு போகிறதுங்கிறதும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்கு போனார்னா நம்முடைய ஏழாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். குரு இருக்கும் இடத்தை மைனஸ், மூன்றாம் வீடு மைனஸ். ஆனால் குருவினுடைய பார்வை நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு, நம்முடைய ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் யாரை பார்த்தாலும் வைத்தறியது தான், இது ஒன்றும் பெருசாக சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் என்றைக்கு நமக்கு வந்து அதிகமாக நம்மளை பார்த்து ஓஹோ நல்லா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆஹா அவன் பார் வளர்ந்துட்டான், அவ பார் வளர்ந்துட்டான், இப்படி தான் சொல்கிறாங்க. நாம் அடுத்தவர்கள் சொல்வதால் நாம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கோம்னு நினச்சிக்கோங்க. அப்படியும் இருந்தாலுமே சில ரிலேட்டிவ்ஸ், ஏன்னா நமக்கு சாதகமாக ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் இருக்கத்தான் இருக்காங்க, அவர்கள் நம்மை நல்லபடியாக வழிநடத்துவார்கள். ஏன்னா சனியனுடைய பார்வை இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு நல்லபடியாக வழிநடத்துவார்கள்.
மூ மெயினாக இந்த ஏழாம் வீட்டு அஞ்சாம் பார்வை இருக்குது. ஒன்பதாம் வீட்டுக்கு குருவினுடைய சொந்த வீட்டுக்கு ஏழாம் பார்வை குரு பயிற்சிக்கு அப்புறம், அதுக்காக தான் சொன்னேன் ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஜூலைக்கு அப்புறமாவே நமக்குடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சனி பயிற்சி ஆகட்டும் அல்லது இந்த புது வருடமாகட்டும் வருட பயிற்சி ஆகட்டும் எல்லாமே நமக்கு குருவை வைத்து பார்க்கும்போது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக மிக அருமையான வருடமாகத்தான் இந்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. சனி பயிற்சி நமக்கு நல்லதை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, இது கேஸ் சம்பந்தமாக யாருக்காவது, அதாவது வக்கீல், லா இதற்கு சம்பந்தமாக யாராவது இருந்தாங்கன்னா அவசரப்பட்டு முடிக்க முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்தல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. இப்போ நம்ம அதுலேயே ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனா கடைசி ஸ்டேஜில் தான் இருப்போம். இருபது இருபது பத்தாயிரம் பதினாறு இருபத்தாறு ஏழு முப்பத்தி மூணு வயசு, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுலேருந்து இருக்கக்கூடிய பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு செய்வதற்கு சான்ஸ் இருக்குது. இந்த ராகு பன்னிரெண்டு இருந்தாலும் பதினொன்று பன்னிரெண்டு இருக்கும்போது நல்லா இருக்கும். ராகு பயிற்சிக்கு அப்புறமாக வரக்கூடியது. ராகு பயிற்சி நம்ம தனியாக பார்க்குறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது பிஎஸ்சி படிக்கிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக முதல் வருஷம் பிஇ படிக்கிறோம்னு முதல் வருஷம் அந்த மாதிரி ஒரு வருஷம் எல்லாத்தையும் படிப்போம். அதற்கடுத்து எந்த மூன்று வருடங்கள் தனித்தனியாக தனித்தனியாக அந்த பாட்டு, அதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் பயிற்சி வர்றபோது அதுக்கு தனியாகவும் சொல்வதுக்கு காரணம் என்னென்னா இதுதான் காரணம். இதில் முக்கியமாக இன்னொன்று பார்க்குறதுக்கு இந்த IT sector ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய IT sector வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஐடி செக்டாரில் இருப்பவர்களுக்கு சனியினுடைய பாதிப்பு, மேஷராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பாதிப்பு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனை நாம் எதிர்கொள்வதற்கு நிறைய பேருக்கு இடப்பெயர்ச்சிகள், இடப்பெயர்ச்சி அப்படின்னா சில பேருக்கு நல்ல விதமாக சொல்கிறேன் நான், வெளிநாடு செல்வதற்கு சான்சஸ்ஸு, வெளியூர் செல்வதற்கு சான்சஸ். நாம் கேட்டு இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கோம், வேறு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அது கிடைக்கக்கூடியதாக இந்த வருடம் நமக்கு அடுத்த ஒரு வருடமும் அல்லது இரண்டரை வருடங்களும் நமக்கு அமைந்திருக்கின்றன. சனியை பேஸ் பண்ணி பார்க்கச்சு அல்லது அடுத்த வருடத்தை பேஸ் பண்ணி நாம் பார்க்கச்சு. சரியா? மெயினாக இன்னொன்று பார்க்கறது திரைத்துறை. நம்ம முதல்ல பார்த்தோம் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? ஏழு நாடு சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவர்களுடைய உழைப்பு அதிகமாக தேவைப்படும். அவர்களுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. நாம் வந்து அடுத்தவனை கெடுக்காத வரைக்கும் நமக்கு வர வேண்டியது வந்துட்டு தான் சார் இருக்கும். நாம் எங்கே கெடுக்கிறோம்? மேஷராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அடுத்தவனை கெடுக்கணுன்ற எண்ணம் பொதுவாக இருக்காது. எவனாவது அடிச்சானா திருப்பி அடிக்கணும்னு தோணும் ஒழிய பேசிக்காக அந்த எண்ணம் ஒரு டொசைல் இதுவாக தான் இருக்கக்கூடியதாகத்தான் மேஷராசிக்காரர்கள் இருக்கார். ரொம்ப மனதுக்குள்ளே வ- அதீத ஆசை இருக்கும், அதீத எண்ணங்கள் இருக்கும், அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறின்னு கூட அதெல்லாம் இருக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால. ஆனாலும் மற்றவர்களை நினைத்து கெட்டு போகணும்னு யாரும் நினைக்கிறதே கிடையாது. அதனால நாம் வந்து நிச்சயமாக நல்லா இருப்போம், கவலைப்படாதீங்க. இந்த ஏழு நாள் சனி இல்லை சனி பயிற்சி ஆட்டம் எதுவாக வந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு மிக மிக நல்ல நாட்களாக என்னென்ன செஞ்சால் பெட்டராக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பண்ணணும் இல்லையா? அந்த சனி பயிற்சி ஆட்டம் புது வருஷத்திற்கு என்ன நம்ம பண்ணணும், இந்த ஒரு வருஷம் வரக்கூடிய வருஷத்திற்கு நாம் எப்படி பண்ணணும்னா, விசுவாவசு வருஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நாள், ஒரு வருடம் அடுத்தது வரக்கூடியது. சனி பயிற்சியை நம்ம பார்த்தோம்னா இரண்டரை வருடங்கள் வரக்கூடியது. அதனால் நம்ம என்ன பண்ணினா பெட்டராக இருக்கும் நமக்கு மெயினாக. ஏன்னா நம்முடைய வீட்டுக்கு அதிபதி, அடுத்தது நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சனி, அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு, இந்த மூணையும் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா நமக்கு செவ்வாயினுடைய திசை நிச்சயமாக இருக்குது. செவ்வாயினுடைய திசை ஏழு வருஷம் இருக்கும். அதனால் அதற்கடுத்து ராகுவனுடைய திசை இருப்பவர்கள் இதில் கொஞ்சம் கடைசி எண்டில் சில பேருக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குருவனுடைய திசை இருக்கும். இந்த மூணு தான் மெயின். இந்த மூணு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. செவ்வாய் நல்லபடியாக இருக்காரா நம்முடைய கட்டத்தில், ஜாதக கட்டத்தில்? குரு நல்ல இடத்துல இருக்காரா? அடுத்தது சனி எந்த இடத்துல இருக்கார்? சனி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல சார், விட்டுருங்க. ஏன்னா இன்னைக்கு சனி வர்றது கோச்சாரத்தில் தான் மெயினாக அவர் பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்துவது. குரு எங்கே இருக்கார், செவ்வாய் எங்கே இருக்கார், இது ரெண்டும் பலமாக இருக்காரா? பலமாக இருந்தாலும் சரி சார், எனக்கு வந்து செவ்வாய் எட்டில் இருக்கார் சார், குரு வந்து ஆறில் இருக்கார், பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. அப்படி இருந்தாலுமே நாம் செய்யக்கூடிய செயல்கள் இந்த ஒரு வருடம் அல்லது அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்ன செஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னா, மெயினாக உங்களால் முடிஞ்ச போது யாருக்காவது துணிகள் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறத ஒரு பெருசாக ஒரு விஷயமா. இப்போ வீட்டுக்கு வந்தாங்களே நம்ம ஒரு நல்ல நாள் அப்படின்னாலே ஏதாவது துணிமணிகள் வாங்கி கொடுக்குறது உண்டு. ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸுக்கு, வரக்கூடியவர்களுக்கு, அல்லது நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அன்போடு கொடுப்பது, நம்முடைய நண்பர்களுக்கு, அல்லது ஒரு விசேஷம் அப்படின்னா விசேஷத்துக்காக வாங்கி கொடு. இதில் வந்து மஞ்சளும் சிவப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கருப்பு அதிகமாக இருக்க வேண்டாம். மஞ்சளும் சிவப்பும் அதிகமாக இருக்குமா போலே பார்த்து அந்த துணியை, அது புடவையாக இருந்தாலும் சரி, ஒரு ஷர்ட் பிட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் செவ்வாய் கலந்ததாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இது நம்ம செஞ்சுன்னு வரத்துக்கு. இரண்டாவது, நம்முடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடை விடவே விடாதீங்க. அந்த எனி மொமெண்ட் அந்த குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளுக்கு ஏற்றத்தை அடுத்த ஒரு வருடம் மினிமம் நம்மளுக்கு ஏற்றத்தை தரக்கூடும், பயிற்சியும் ஏற்றத்தை தரக்கூடும். மூன்றாவது, நமக்கு உழைப்பை அதிகமாக தரக்கூடியது சனி. ஏன்னா ஏழை நாட்டு சனி, அந்த அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கிறதுனால உடம்பில் வலு நமக்கு இருக்கணும். அந்த உடம்பில் வலு இருக்கிறதுக்காக உங்களால் முடிஞ்சதுன்னா எங்கேயாவது போய் ஒரு தென்னங்கன்று வைங்க. உடம்பில் வலு சேர்ப்பது தென்னை இளநீர். அதனால் அந்த தேங்காயினுடைய இதுவே நல்ல விஷயங்களை தரக்கூடியது. அதனால் யாருக்காவது தென்னங்கன்று தானம் செய்வதாக இருந்தால் இந்த ஒரு வருஷத்தில் அல்லது இந்த சனியினுடைய ஏழை நாட்டு சனியில் செஞ்சோம்னா மிக மிக நல்லது. தானம் வாங்கி கொடுங்க. தென்னங்கன்று யாருக்காவது வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் தானம் வாங்கி நீங்கள் வைக்காதீங்க, தானம் கொடுத்து விடுங்க. அது மிக மிக நல்லதாக படக்கூடியது. அதே மாதிரி யாராவது ரொம்ப இல்லை அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் செய்யுங்க. நோட்டுகளாக கொடுங்க, காயின்களாக கொடுக்காதீங்க. மூன்றாவது, இதற்கு மேலே நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எங்கே போகிறது அப்படின்னாலுமே பேனா எடுத்துன்னு போச்சு. நீங்கள் வந்து எடுத்துன்னு போனீங்கன்னா கருப்பு பேனா எடுத்துகிட்டு போங்க. ட்ரெஸ்ஸில் இருக்கோ இல்லையோ விட்டுருங்க, ட்ரெஸ்ஸில் அவசியம் இல்லை. கருப்போ அல்லது நீல பேனாவை எடுத்து கொண்டு வந்து ஏழு நாட்டு சனிக்கு அவரோட ப்ளீஸ் பண்ணுறதுக்காக கையெழுத்து போட்டிங்கன்னா மிக மிக உத்தமமாக இருக்கும். இது நாம் செய்யக்கூடிய செயல்கள். இதற்கு மெயினாக எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் சனிக்கிழமைகளில் நம்ம வந்து கோவிலுக்கு சென்று, அதுவும் நவகிரகத்திற்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக. ஏழு டு எட்டு நமக்கு, ஏன்னா செவ்வாயினுடைய திசையில் இருப்பவர்களுக்கும் சரி, ராகு திசையில் இருப்பவர்களுக்கும் சரி, குரு திசையில் இருப்பவர்களுக்கும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் சந்திர திசை, இந்த நாலு திசை தான் மெயினாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நாம் சனி சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை வழிபடுதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருக்கள், குரு செயல் இருப்பவர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருக்களுக்கு ஏதாவது செஞ்சால் நல்லது. ஆசாரி நம்முடைய ஆசிரியராக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு மடாதிபதி யாராவது க்ளோஸாக இருக்கலாம், அல்லது எதுவுமே இல்லை அப்படின்னா நம்முடைய குரு யார்? கடவுள். அது சுப்பிரமணியராக இருக்கலாம், அல்லது விநாயகராக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், நம்ம எல்லை தெய்வங்களாக இருக்கலாம். அவர்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தூரம் யாராவது அபிஷேகம் செய்கிறதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஏதாவது பைசா கொடுக்கணும்னா கொடுங்க. இல்லை நீங்களே அபிஷேகம் செய்தாலும் செய்து வைத்தாலும் மிக மிக நல்லது. இதை செய்து வந்தாலே போதும், நமக்கு எதிர்வரக்கூடிய காலம் மிக மிக ஏற்றம் அதிகமாக இருக்கும்படி நிச்சயமாக நல்ல ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகும். எதிர்வரக்கூடிய காலங்கள் ஏழநாடு சனியாக இருந்தாலும் குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் அடுத்த ஒரு வருடம் அல்ல, மினிமம் ஒரு வருடம், அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு நிச்சயமாக மேஷராசிக்காரர்களாய் நமக்கு அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மெயினாக அஸ்வினி பரணி தான் மெயின். கிருத்திகையாவது கடைசியில் வருது, அதுவும் ஒரு காலில் இருக்கும், அதுவும் கடைசியில் தான் குரு திசை வருது. மற்றவர்கள் இந்த செயல்களை செய்து வந்தோமையானால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்கள் மிக மிக நல்லதாக இருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.